ரயில் பயணிகளுக்கு வணக்கம். தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் பண்டிகை வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜனவரி பதினான்காம் தேதி செவ்வாய் அன்று கொண்டாடப்பட இருக்கு. பண்டிகையை கொண்டாட சொந்த ஊருக்கு போகிறவங்க மற்றும் பண்டிகை முடிஞ்சு ஊர் திரும்புகிறவங்களுக்கு ரயிலில் நூற்றி இருபது நாட்களுக்கு முன்பாகவே முன்பதிவு செய்கிற வசதி இருக்கிறதுனால ரயில்வே கால அட்டவணைப்படி திட்டமிட்டு முன்கூட்டியே உங்கள் டிக்கெட்டை புக் செஞ்சுக்கலாம். தினமும் காலை எட்டு மணிக்கு எல்லா வகுப்புகளுக்கான முன்பதிவும் தொடங்குது. வட இந்தியாவிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு வர ரயில்களின் முன்பதிவு தேதியில் ஒன்று அல்லது இரண்டு நாட்கள் முன்பதிவில் மாறுதல் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன்படி நீங்கள் பத்தாம் தேதி ஜனவரி இருபத்தி அஞ்சு பத் அதாவது பத்தாம் தேதி ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை பயணம் செய்யணும் அப்படின்னா உங்களோட டிக்கெட்டை நீங்கள் பத் பன்னெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு முன்பதிவு செஞ்சுருக்கணும். அதுபோல் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை நீங்கள் உங்கள் பிரயாணத்தை வச்சுக்கணும் அப்படின்னா பதிமூணு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை உங்கள் டிக்கெட்டை புக் பண்ண ஆரம்பிக்கலாம். அதுபோல் பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிறு அன்னைக்கு உங்கள் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா பதினாலு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை முதல் புக் பண்ண ஆரம்பிக்கலாம். பதிமூணு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை நீங்கள் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா பதினஞ்சு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிறு அன்னைக்கு நீங்கள் உங்கள் டிக்கெட்டை புக் பண்ணலாம். அடுத்ததாக பொங்கல் அன்னைக்கு, அதாவது பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை நீங்கள் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்னைக்கு போய் உங்கள் டிக்கெட்டை நீங்கள் புக் செஞ்சுக்கலாம். அதுபோல் பதினஞ்சாம் தேதி நீங்கள் ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது புதன்கிழமை. அப்போனா உங்கள் டிக்கெட்டை நீங்கள் பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையிலிருந்து உங்கள் டிக்கெட்டை புக் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பதினாறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன் அன்னைக்கு போய் நீங்கள் உங்கள் டிக்கெட்டை புக் பண்ணணும். அதே மாதிரி பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை உங்கள் டிக்கெட்டை புக் பண்ணணும். பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உங்கள் டிக்கெட்டை புக் பண்ணியிருக்கணும். கடைசியாக பார்த்தீங்கன்னா பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா இருபத்தி ஒன்றாம் தேதி ஒன்பதாம் மாதம் இருபத்தி நான்கு, அதாவது இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை உங்கள் டிக்கெட்டை நீங்கள் புக் பண்ணியிருக்கணும். இந்த ஸ்கெடியூலை ஃபாலோ பண்ணி இமீடியட்டாக அந்த பர்டிகுலர் டைமிங்கில் உங்களுக்கான டிக்கெட்டை புக் பண்ணுங்கள். ஷியோராக உங்களுக்கு சீட் கிடைக்கும். உங்களுக்கு வேறு எதுவும் தகவல் தேவைப்பட்டால் கமெண்ட்ஸில் கொடுங்க. எங்களால் எவ்வளோ டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ண முடியும், டேட்டாஸை கலெக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறத முடிஞ்ச அளவுக்கு கலெக்ட் பண்ணி உங்களுக்கான இன்ஃபர்மேஷனுக்கு நாங்கள் ஆன்சர் கொடுப்போம். Thank you.